ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் பனிரெண்டாவது ஸ்லோகம். அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரஞ்ச த்ரிவிதம் கர்மணஃ பலம் பவத்ய தியாகினாம் பிரேத்ய நது சந்நியாசினாம் க்வசித். அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச த்ரிவிதம் கர்மணஃ பலம் பவத்ய தியாகினாம் பிரேத்ய நது சந்நியாசினாம் க்வசித். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லித்தரார் பெருமாள்னு கேட்டால், அத்தியாகினாம் அத்தியாகினாம் தியாகிகள் இல்லை, எதில் கர்மபலனை விடாதவர்களுக்கு என்ன, அவருக்கு என்ன பேர்? இது வேணும். சில பிரேத்திய இங்கு தன்னை இந்த இடத்த விட்டு சென்ற பிறகு, இந்த பிருத்திவியை விட்டு கிளம்பின பிறகு என்ன கிடைக்கும்? இஷ்டம் அனிஷ்டம் மிஸ்ரம். அனிஷ்டம் என்ன சொன்னால் என்ன? விருப்பம் இல்லாதது, நம்மளுக்கு பிரியமில்லாத செயல்கள், அதற்குண்டான பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் இஷ்டப்பட்டு சிலதெல்லாம் செய்தோம், இஷ்டப்பட்டு இதெல்லாம் வேணும், இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், விருப்பப்பட்டு சில வேலைகளை செய்தோம். சில வேலைகள் இல்லை, நிறைய வேலைகளை விருப்பப்பட்டு தான் செய்கிறோம், அது தேவையில்லாதது. நிறைய வேலைகளை இஷ்டமில்லாத செய்கிறோம், அதுவும் தேவையில்லாதது தான். ஆனால் அதில் என்ன பண்ணுறதில்ல, எந்த பலனையும் நம்ம விடுறதில்ல, எல்லாமே தனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுபோல் அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச. அப்புறம் சில சமயத்தில் ரெண்டுமே சேர்ந்து வரும். ஒரு சமயத்தில் தேவையாக இருக்கும், இன்னொரு சமயத்தில் தேவையாக இருக்காது. அதுலேயே சில விதமான கஷ்டங்கள், அது அதில் வந்து ரொம்ப சிரமம் இருக்கும். அதனால் அது மாதிரி அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச. மிஸ்ரம் சொன்னால் ரெண்டும் சேர்ந்து கலப்பு, அது மாதிரி இருக்கிறத, அதாவது துன்பமயமாகவும் இன்பமயமாகவும் இரண்டின் கலப்பாகவும் உள்ள கர்மங்கள் திருவிதம், அதாவது இதுபோல் மூன்று வகையாக கர்மணஹா இந்த கர்மத்தின் பயன் என்ன பண்ணும், பவதி சம்பவிக்கின்றது. அனு பிரேத்திய, பிரேத்தியன்னு சொன்னால் என்ன, இங்கேருந்து கிளம்பின பிறகு இங்கு விட்டு சென்ற பின், அப்படிதான் இங்கு விட்டு கிளம்பின பிறகு இல்லை, இங்கு விட்டு சென்ற பின், இது மூன்றுமாக திருவிதம் அனிஷ்டம் இஷ்டம் மிஸ்ரம் ச, ரெண்டும் கலப்பாக உள்ளது. விருப்பப்பட்டது பிடிச்சது பிடிக்காமல் இருக்கிறது, அது ரெண்டும் சேர்ந்தது அப்படின்னு மூன்றுமாக சேர்ந்து க சம்பவிக்கின்றது. யாருக்கு? அத்தியாகினம் கர்ம பலனை விடாதவர்களுக்கு. தனக்கே வேணும்னு எல்லாத்தையும் நினைக்கிறவனுக்கு இது மூணுமா சேர்ந்து அடுத்த ஜென்மத்திலையும் அப்படியே சேர்ந்து வரும். ஆனால் கர்ம பலனை விட்டவன் ஒரு தியாகி இருக்கானோன்னு இதெல்லாம் வேண்டாம், சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிவிடுறான். அதுக்கப்புறம் எல்லாமே என்ன தனக்கு என்ன சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ, எஸ் சாஸ்திர விதி முஸ்ருஜ்ய அப்படின்னு சில அத்தியாயங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகத்தில் பெருமாள் சொன்னார். அந்த ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி சாஸ்திரம் என்ன அனுசரிக்க சொல்லியிருக்கிறதோ அதை செய்கிறோம். இதில் வந்து நம்மளுக்கு விருப்பம் விருப்பம் இல்லை ரெண்டு காலமும் கிடையாது. அதுக்கப்புறம் பிடிச்சிருக்கு பிடிக்க பிடிக்கல, இது நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக செய்ய முடியும் சுலபமாக செய்ய முடியாது அப்படின்ற டேக்லையும் இல்லை. அப்புறம் இது நம்மளுக்கு என்ன நிறைய நேரத்தை எடுக்கிறது, அதாவது சரீர சிரமத்தை நிறைய கொடுக்கறது அல்ல, சரீரத்தில் சுலபமாக செய்துடுறோம் அப்படின்னு அந்த டேக்லையும் இது இல்லை. இந்த மூன்று காலத்துலையும் இல்லாமல் சாஸ்திரம் சொல்லியிருக்கு, இதை நம்ம செய்கிறோம், இதை நம்ம செய்ய வேண்டிய கடமை, இதில் மாற்ற முடியாது அப்படின்ற ஒரே எண்ண ஓட்டத்தோடு அந்த வேலையை செய்யக்கூடியவன், அதாவது கர்ம பலனை பற்றி யோசிக்காத அவனுக்கு என்ன பெருமாள் இங்கே சொல்கிறார், சன்னியாசின்னு சொல்ல எல்லாத்தையும் விட்டுட்டான் இல்லையா அப்படின்னு. அதுபோல் உள்ளவனுக்கு, அதாவது தன்னுடைய தேவைகளை விருப்பம் விருப்பம் இல்லாமல் இருக்கிறவனுக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னால், அதுபோல் கர்ம பயனை விட்ட சன்னியாசிகளுக்கோ குவச்சித்து இங்கனம் ஒருபொழுதும் உண்டாவதில்லை. இது பிடிச்சது இஷ்டம் அனிஷ்டம் மிஸ்ரம் ச அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதுபோல இல்லை, எல்லாமே ஒன்று போலவே. இது மாதிரி ஒரு விதமான மனசில் கர்ம பயனை விட்டாக்க எந்த விதமான கிளேசங்களும் இல்லை அப்படின்னு அங்கே சொல்லி கொடுக்குறார். அதாவது இங்கே எல்லாமே இந்த சரீரத்தில் சொல்கிறோம் இல்லையா, என்ன இது ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறோமே, இங்கு விட்டு சென்ற பின் அப்படின்னு சொன்னால் ஊழ்வினை. அதில் தான் வள்ளுவர் கூட சொல்கிறார், ஊழில் பெரியவலி யாதுள, ஊழ காட்டிலும் கனமானது என்ன இருக்குது, அது தான் முந்துரும், தனக்கு முன்னாடி போய் நின்று அது பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீ எதையான யோசித்தா கூட. அப்போ தான் அங்கே சொல்கிறார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருந்த கூலி தரும். முடியாது தான், நம்ம ஏதோ தப்பு சொல்கிறோம், என்ன தெரியுமா, இங்கு விட்டு சென்ற பின் அப்படின்ற அந்த வார்த்தையில் வரும்போது ஊழிற் பெருவலி யாவுள என்ன இருக்குது, ஊழ்வினை தான் எல்லாவற்றையும் என்ன செய்யும், முன்ன நின்று நடத்தும். அதுக்கு என்ன காரணம், போன தடவையில் போன ஜென்மத்தில் நம்ம என்ன செய்து விட்டுட்டோமோ, என்ன கர்மாபலனை அனுபவிக்கிறதுக்காக இந்த சரீரத்தை எடுத்துன்னு இந்த பிரகிருதிக்கு வந்திருக்குமோ அந்த வேலையை செய்ய முடியாமல் மறுபடியும் இங்கே வந்த இடத்துல என்ன பண்ணுறோம், வியாபாரம், இது வேணும் அது வேணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த வந்த அன்னைக்கு மறுநாள்லேருந்து கொஞ்சம் பெரியவான ஆன பிறகு இந்த வேலையை செய்யலாம்னு ஒரு பத்து பதினஞ்சு வயசு ஆன பிறகு நம்மளுடைய தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், செய்ய வேண்டிய கர்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு யோசிக்காம, அது இல்லாமல் இந்த பிரகிருதி சம்பந்தம் இருக்கே அதை மாதிரி அது அந்த தெளிவு நம்மளுக்கு வராமல் அது தடுத்துடும். அதுக்கு என்ன காரணம், அது தடுக்காது, நம்ம ஊழ்வினை ஊழ்வினை இருக்கு இல்லையா, அதாவது தெய்வ பலம் எப்படி இருக்குது, நம்ம ஊழ அனுபவிக்கணும்னு தான் அது அந்த காலம் நம்மளுக்கு நம்மளை அப்படி தான் டேக் பண்ணி அழைச்சிட்டு போகும். கண்ணை மூடிட்டு கழுவாளம் போட்டால் ஒரு குதிரையெல்லாம் எப்படி சைடெல்லாம் பார்க்காம நேராக வியா இது பண்ணோம், ரோடை வண்டி தான் பார்த்துன்னு போக முடியுமோ அதுபோல் அடுத்தடுத்து நூல் பிடிச்ச மாதிரி இப்படி தான் போகுமே தவிர எதுலேருந்து நம்ம விடு விடுபட்டுக்கலாம், எதுலேருந்து நம்ம விடுவச்சிக்கலாம், இந்த கர்மா நம்மளை எங்கெல்லாம் கூட்டின்னு போகிறது அப்படின்னு யோசித்து முயற்சி செய்யாமையே அப்படியே போயின்னு இருக்கோம். அதுக்கு என்ன காரணம், சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். தன்னுடைய வேலைகளுக்கு தான் இப்படி தான் வேணும், தனக்கு இந்த சௌகரியம் தான் வேணும், தான் இப்படி தான் சாப்பிடுவேன், இது போல தான் இருப்பேன், இவ்வளோ தான் என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இவ்வளோ முடியுமானா கூட சிரமமானா இருந்தாலும் சிரமந்தான். ஒரு நம்ம ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்னோம், ஒரு இடத்துல போனால் ஆச்சாரியரோட ஆசிரமத்தை சுத்தம் பண்ணி தரணும், ஒரு ரெண்டாயிரம் சதுர அடி பெருக்கணும்னு சொன்னால் அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு சிரமந்தான். ஆனால் மொள்ள ஆரம்பித்தாக்க அது என்ன பண்ணிடும், ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கலாம். அது விருப்பப்பட்டு செய்கிறவனுக்கு ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடுவானா இருக்கும். நம்மளுக்கு இல்லை, அந்த கர்மாவை செய்து தான் ஆகணும், செய்ய வேண்டியது கடமை, அது ஒரு கர்த்தவியம் அப்படின்னு நினச்சின்னு செய்யும்பொழுது அது சிரமமான சரீரத்தை சிரமத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த காரியத்தை நம்ம செய்யணும். ஆனால் அது நம்ம முடியாது, நம்மளால் இவ்வளோ சிரமப்பட்டு சரீரத்தில் இத்தனை சிரமப்பட்டு வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னால் அது தியாகம்தான். விடுறது ஒரு தியாகம்தான். ஆனால் அது என்னது, ராஜச தியாகம், அதனால் எந்த பலனும் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு அங்கே சொல்லித்தரார். இங்கேயும் அதே தான், இன் கண்டினியூவேஷன் டு that. அதை இப்போ இங்கே எப்படி போகிறது, அதை மாதிரி கர்ம பலத்தை விட முடியாமல் என்ன பண்ணியிருக்கு, அதுவே நம்மளுக்கு மூன்று விதமாக இஷ்டம் அனிஷ்டம் மிஸ்ரம்னு மூணு விதத்துலேயும் பயன் தரும். ஆனால் அதெல்லாம் விட்டவனுக்கு என்ன பண்ணுறது, அதுபோல் ஒன்றுமே இல்லை. சன்னியாசிகளுக்கோ எனின் குவச்சித்து இங்கனம் ஒருபோதும் உண்டாவதில்லை, அங்கனம் அவ்வாறு நடப்பதே இல்லை அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்லித்தராருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.